வீட்டு திண்ணையில் அமர்ந்தபடி கண்களை மூடியவாறு ராம ஜபம் செய்து கொண்டிருந்த தியாகராஜர் குரல் கேட்டு சட்டென்று கண் விழித்தார். எதிரே ஒரு வயதான தம்பதி, அருகே கூப்பிய கரங்களுடன் ஒரு இளைஞன். மெல்லிய குரலில் அந்த முதியவர் இப்போது பேச ஆரம்பித்தார். சுவாமி, நாங்கள் வடக்கே ரொம்ப தூரத்திலிருந்து கால்நடையா சேத்ராடனம் பண்ணிட்டு வரோம். நாளை ராமேஸ்வரம் போகணும். இன்று ஒரு ராத்திரி மட்டும் உங்க கிரகத்துல தங்கிவிட்டு காலை பொழுது விடிந்ததும் கிளம்பிடுறோம். தயவு செய்து ஒத்தாசை பண்ணணும் என்று கம்மிய குரலில் பேசினார் அவர். வயதான அந்த தம்பதியின் அழுக்கு படிந்த உடைகள், முகங்களில் தெரிந்த களைப்பு, வாட்டம் மற்றும் பேச்சில் தெரிந்த ஆயாசம் இவை எல்லாவற்றையும் தாண்டி அம்மூவரின் முகலாவண்யமும் தெய்வீக அம்சமும் தியாகராஜரை என்னவோ செய்ய அவருக்கு ஒருவித பக்தி மயக்கம் ஏற்பட்டது. ஒரு கணம் நிலை தடுமாறியவர் பின் மெலிதான புன்னகையுடன் இரு கரங்களையும் கூப்பி அவர்களை வணங்கினார். அதற்கென்ன, பேஷாய் தங்கலாம். இரவு போஜனம் பண்ணிட்டு நிம்மதியா தூங்குங்கோ. அவர்களை உள்ளே அழைத்து சென்று அமர செய்தவர் பின் அடுக்களையை நோக்கி உரத்த குரலில், கமலா, குடிக்க தீர்த்தம் கொண்டு வா என்றார். அடுத்த கணம் தீர்த்த சொம்பு சகிதம் அங்கே வந்த கமலாம்பாளின் கண்கள் அங்கு அமர்ந்திருந்த புதியவர்களைக் கண்டு வியப்பில் விரிந்தன. யார் இவர்கள்? கமலா, இவர்கள் நமது விருந்தாளிகள். இன்று நமது கிரகத்தில் தங்க போகிறார்கள். இரவு உணவை இவர்களுக்கும் சேர்த்து தயார் செய். தீர்த்த சொம்பை அவளிடமிருந்து வாங்கியவாறு இயல்பாய் பேசினார் அவர். அடடா, வீட்டில் இரண்டு பேர்களுக்கு போதுமான அரிசியே இல்லை. இப்போது ஐந்து பேர்களுக்கு உணவு தயாரிக்க வேண்டுமானால் அரிசிக்கு என்ன செய்வது? பக்கத்து வீட்டுக்கு சென்று அரிசி வாங்கி வர வேண்டியதுதான். இவ்வாறு உள்ளுக்குள் எண்ணியவள் பின் எதையும் வெளிக்காட்டாமல் புன்னகையுடன் அவருக்கு தலையசைத்துவிட்டு அடுக்களையை நோக்கி விரைந்தாள். போன வேகத்திலேயே அங்கிருந்த பாத்திரங்களில் ஒன்றை கையில் எடுத்தவள் பின் அதை யார் கண்ணிலும் படாமல் இருக்க புடவையால் மறைத்தவாறு அங்கிருந்து வெளியே வந்த அக்கணம் அந்த சிறிய கூடத்தில் அமர்ந்திருந்த அந்த முதியவரின் குரல் அவளை தடுத்து நிறுத்தியது. அடடா, எங்கே செல்கிறீர்கள் அம்மா? எங்களுக்காக சிரமப்பட வேண்டாம். எங்களிடம் வேண்டிய அளவு தேனும் தினைமாவும் இருக்கிறது. இரண்டையும் பிசைந்து ரொட்டி தட்டி நாம் அனைவரும் சேர்ந்தே சாப்பிடலாம். அவளின் மனதை படம் பிடித்து காட்டியது போன்று பேசியவரை வியப்புடனும் தர்ம சங்கடத்துடனும் அவள் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவள் சற்றும் எதிர்பாராத வகையில் தேனும் தினைமாவும் அடங்கிய ஒரு சிறிய பையை அவளிடம் நீட்டினார் அந்த முதியவர். தயக்கத்துடனும் சங்கோஜத்துடனும் அதனை பெற்றுக்கொண்ட அவள் உணவு தயாரிக்கும் பொருட்டு அடுக்களையை நோக்கி விரைந்தாள். அன்று இரவு அனைவரும் அந்த ரொட்டியை சாப்பிட்டு பசியார தியாகராஜர் அவருடன் விடிய விடிய பேசிக் கொண்டிருந்துவிட்டு பின் ஒரு கட்டத்தில் உறங்கி போனார். பொழுது விடிந்தது. காலை கடன்களை முடித்துவிட்டு கூடத்தில் அமர்ந்து வழக்கம் போல கண்களை மூடியவாறு ராமநாமத்தை ஜெபித்தவாறு இந்த தியாகராஜர் குரல் கேட்டு கண்களை திறந்தார். சுவாமி, எதிரே புன்னகையுடன் அந்த முதியவர், அருகே அவரின் பாரியாளும் மற்றும் அந்த இளைஞனும். அந்த முதியவர் தொடர்ந்தார். ரொம்ப சந்தோஷம். நாங்க காவேரியில் ஸ்நானம் பண்ணிட்டு அப்படியே கிளம்புறோம். இரவு தங்க இடம் கொடுத்து வாய்க்கு ருசியாய் ஆகாரமும் கொடுத்து அன்பாய் உபசரித்ததற்கு மிக்க நன்றி. கூப்பிய கரங்களுடன் அந்த முதியவர் பேச அருகே அந்த மூதாட்டியும் இளைஞனும் அவரின் வார்த்தைகளை ஆமோதிப்பது போன்று தலையசைத்தவாறு நின்றிருந்தனர். சொல்லிவிட்டு மூவரும் அங்கிருந்து கிளம்ப தியாகராஜரும் அவர்களை வழி அனுப்பும் நிமித்தமாய் அவர்களுடன் வாசலுக்கு வந்தார். அவர்கள் மூவரும் வாசலை கடந்து தெருவில் இறங்கி நடக்க ஆரம்பிக்க அவர்கள் செல்வதையே கண்ணிமைக்காமல் பார்த்தவாறு நின்றிருந்த தியாகராஜருக்கு ஒரு தெய்வீக காட்சி இப்போது. அந்த வயோதிகர் ஸ்ரீ ராமனாகவும் அந்த மூதாட்டி சீதையாகவும் அந்த இளைஞன் ஸ்ரீ அனுமனாகவும் தோற்றமளிக்க அவருக்குள் இனம் புரியாத ஒரு பதைபதைப்பு. கண்கள் பனிசோர நா தழுதழுக்க தன்னை மறந்து பக்தி பரவசத்தில் ஆனந்த கூத்தாடினார். என் தெய்வமே தசரதகுமாரா, ஜானகி மணாலா, நீயா என் கிரகத்துக்கு வந்தாய்? என்னே நாங்கள் செய்த பாக்கியம். அடடா, வெகு தூரத்திலிருந்து நடந்து வந்ததாய் சொன்னாயே. உன் காலை பிடித்து அமுக்கி உன் கால் வலியை போக்குவதை விடுத்து உன்னை தூங்க விடாமல் விடிய விடிய பேசிக்கொண்டே இருந்தேனே. மகா பாவி நான். என் வீட்டில் தரித்திரம் தாண்டவமாடுறதுன்னு தெரிஞ்சு ஆகாரத்தையும் கொண்டு வந்ததுடன் ஒரு தாய் தகப்பனாய் இருந்து எங்கள் பசியையும் போக்கினாயே. உனக்கு அநேக கோடி நமஸ்காரம். நடுவீதி என்பதையும் மறந்து கண்ணீர் மல்க கதறி அழுதார் தியாகராஜர். அப்போதுதான் அவர் திருவாய் நின்று அன்னிச்சையாய் சீதம்ப மாயம்ப என்கிற கீர்த்தனை பிறந்தது. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைட்ல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.